ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய 13வது பாசுரம், ராமரையும் கிருஷ்ணரையும் சேர்த்து வர்ணிச்சிருக்கிற அற்புதமான பாசுரம். எந்த திவ்ய தேசம் அப்படின்னாக்க, அமுதிற்கும் அமுதானவன் எம்பெருமானுடைய பஞ்ச ஆயுதங்களில் சார்ங்கத்தை தனது திருநாமத்தில் கொண்டவன். கும்பகோணம் யாத்திரை போறவா இந்த கோவிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டா. எந்த திவ்ய தேசம்னு நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பேள். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாராக இருக்க. ரொம்ப விசேஷமான திவ்ய தேச வைபவம் இன்னைக்கு, எல்லாரும் சேர்ந்து அதை அனுபவிக்கலாம்.
13வது பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை திவ்யதேசம் திருக்குடந்தை. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் எழுந்து பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாயம் உறங்கிற்று புள்ளும் கிளம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாது பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரும் பாவாய். பாசுரத்துல முதல் ரெண்டுல கிருஷ்ணராம அவதாராதிகளை சொல்லிட்டு முதல் ரெண்டு வரிகள் கிருஷ்ணராமாத அவதாராதிகளை ஆண்டாள் சொல்றா. புள்ளின்வாய் என்பது வந்து பகவான் வந்து கிருஷ்ணன் பிருந்தாவனத்துல பகன் என்கிற அசுரனுடைய கொக்கு வடிவத்தில் அந்த அசுரனுடைய அழகை கிழித்து அவனை கொன்ற சம்காரம் பண்ண சொல்ற. கிள்ளி கலைந்தான கீர்த்திமை பாடி போய் 10 தலையுடைய ராவணனை தசகிரீவனான ராவணனை சென்று தன்னுடைய வம்சத்தை அழிச்சார். அப்ப இதுல என்ன சொல்றான்னா, எல்லாரும் பெருமாளுடைய பாவை நோன்பு பெருமைகளை பாட பாவை களம்புக்காரன பாவை களத்திற்கு வந்து விட்டார்கள் எல்லாரும் கோஷ்டியா. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டுன்றது என்னன்னா ஒரு அஸ்ட்ரானாமிக்கல் ட்ரீட்டிஸ், வானியல் சாஸ்திரத்தை சொல்றது. இது வந்து 8ஆம் நூற்றாண்டுல பெரியாழ்வார் காலத்துல மட்டும்தான் நடந்துதான். அதனால இந்த நேரம் தான் வந்து அதாவது வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டு இருக்கு சுக்கிரவாரம் தோன்றதுக்கு முன்னாடி. அப்ப இந்த அஸ்ட்ரானாமிக்கல் ட்ரீட்டிஸை வந்து தாயார் வந்து எப்ப வந்து சொல்றாங்கன்னா, அது பெரியாழ்வார் டைம்ல மட்டுமே நடந்த ஒரு அற்புதமான விஷயம். இந்த காலம் ஏற்றது மார்கழி நோன்புக்கு அனுசரிக்கிறதுங்கிறது ஆண்டாள் வந்து ஜோதிஷ சாஸ்திரத்துல குறிப்பா வானியல் சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய இதை சொல்றா. முக்கியமா குள்ள குளிர குடைந்து நீராடாத, நீ வந்து நல்லா வந்து அதாவது என்ன சொல்றது, மார்கழி காலத்துல நல்லா ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறது. குள்ள குளிர குறைந்து நீராடாது அப்படின்னா நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு நல்லா ஸ்நானம் பண்ணணும் அப்படின்றது வந்து இருக்கு. புல்லும் கிளம்பினிக்கான் போதரி கண்ணினா, இந்த புல்லும் கிளம்பினக்கான் போதரி கண்ணினா, நீ வந்து பெருமாள் வந்து எப்படி பண்ணனா அதை நீ வந்து பார்க்கணுமே, கண்ணால கண்ணார கண்டு கழிக்கணும். அது மட்டும் இல்லாத பள்ளி கிடந்தியோ பாவாய் நீ நன்னாடால், குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணாம நீ நன்னா இப்படி தூங்கிட்டு இருந்தானா என்ன அர்த்தம் இதுக்கு? நீ வந்து வந்து பெருமாளுடைய புகழை வந்து பாடணும் அப்படின்றது முக்கியமா இந்த இடத்துல சொல்றா. கள்ளம் தவிர்த்து பொய் தூக்கத்தை கலைத்து எழுந்துரு. நம்ம எப்ப பொய் தூக்கம்னா என்ன சொல்றது, நம்ம வந்து நடிக்கிறது, தூங்குற போல நடிக்கிறது, இதை விட்டுருன்ற ஆண்டாள். இந்த திவ்யதேசம் திருக்குடந்தை கஷேத்திரம் பாஸ்கர கஷேத்திரம்னு பேரு. பெருமாள் திருக்குடந்தை கஷேத்திரத்துல முக்கியமான கஷேத்திரம். திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார், ஆண்டாள் இவா எல்லாரும் வந்து மங்களாசாசனம் பண்ண திவ்ய திருப்பதி திருக்குடந்தைன்னு பேரு.
பெருமாள் வந்து ஹேம மகரிஷிக்கு பிரத்யட்சம் ஆனவர். திருமீசையாழ்வாருக்கும் ஹேம மகரிஷிக்கும் பிரத்யட்சம் இந்த கஷேத்திரத்துல. பெருமாள் இந்த கோவிலுக்கு எப்படின்னா, பெருமாளுக்கு பேர் வந்து ஆறாவமுதன் அப்படின்னு பேரு. ஆறா அமுதன். அதாவது இது எப்படின்னா, ஆறா அமுதேனா உலகத்துல நம்மாழ்வார் இந்த பாசுரத்துல சொல்ற ஆறா அமுதே அடியேன் உடலம் பால் அப்படின்னு ஒரு பாசுரத்துல திருவாய்மொழியில் 5ஆம் பத்துல என்ன சொல்றாருன்னா, உலகத்துல வந்து தேவர்களா இருந்தாலும் கூட வந்து கரும்பு சாறுன்னு ஒரு சாறு இருக்கு, இச்சு சாரம்னு பேர் இதுக்கு. அந்த சாறு கிடைக்கிறதுக்கு கூட வந்து தேவர்கள் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்து விரதம் இருந்து எடுத்துக்கணும்ன்றா. ஒரு சாறு கரும்பு சாறு சுவைக்கணும் அப்படின்னா. ஆனா நமக்குன்னா பெருமாள் ஈஸியா அவைலபிளா, ஈஸியா அவனுடைய அமுதமா ஈஸியா உலக மாந்தர்கள் வந்து சுவைக்கும்படி இருக்கின்றான். அதனாலதான் அவனுக்கு பேர் ஆறா அமுதன், திகட்டாத அமுதுன்னு பேரு பெருமாளுக்கு, ஆறா அமுதன். அது மட்டும் இல்லாத பெருமாளுக்கு இன்னொரு பேரு சாரங்கபாணி. சாரங்கம்னா வில், 5 பஞ்சாயுதங்களை எழுந்து கொண்டு இருப்பவன். கையில வந்து பஞ்ச ஆயுதங்களையும் வச்சுட்டு இருக்கவர். சங்கம், சக்கரம், சாரங்கம், நாந்தகம், கௌமோதகி, இந்த ஐந்துமே அவரோட பஞ்சாயுதங்கள்னு பேர். தாயார் கோமளவல்லி தாயார் பரிதாண்ட பத்தினின்னு பேரு. இந்த கஷேத்திரத்துல வந்து வேற என்னன்னா பெருமாளுக்கு உத்தான சாயின்னு கூட பேர். உத்தான சாயின்னு அதாவது படுத்துக்காமலும் எழுந்துக்காமலும் இருக்கக்கூடிய ஒரு நடுமையான போசிக்கு பேர் உத்தான சாயி. ஒன்றும் படுத்துக்காம இருக்க மாட்டார், எழுந்து உட்காந்துருக்கவும் மாட்டார், அப்படி ஒரு கோலம். திருமழிசை ஆழ்வார் வந்து நடந்த கால்கள் நொந்தனவோ இந்த பாசுரத்துக்கு ஏற்ப பெருமாளை உத்தான சாயியாவும் உத்தான சாயியா அந்த பெருமாளை ஆக்கிட்டார். பெருமாள் அப்படியே இந்த படுத்துக்காமலும் நிற்காமலும் அப்படியே வந்து இப்படி ஒரு கோலத்தில் இருக்கிறது பேர் உத்தான சாயி திருக்கோலம்னு பேர் அவருக்கு. இது ரொம்ப இந்த கஷேத்திரத்துல மட்டுமே வரப்பிரசாதம், நடந்த கால்கள் நொந்தனவோன்ற பாசுரம் மூலமா திருச்சந்த விருத்தத்துல. இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை வந்து இது பண்ணினார், பைனாக பாய சுருட்டி கொண்டு வா போலான்னாரு. இந்த பெருமாள் வந்து இப்படி படுத்துக்காமலும் நிற்காமலும் அப்படியே ஒரு போஸ்ட்ல பண்ணி வச்சார் பெருமாள். அதனால பெருமாள் ஆழ்வார் சொன்னதை கேட்டார் அப்படின்றது இருக்கு. வேற என்ன விசேஷம் இந்த கோவிலுக்குன்னா, இந்த கோவில்ல பெருமாள் வந்து பாதாள ஸ்ரீனிவாசரா ஏழு இருக்கார். இதுக்கு ஒரு விசேஷம் உண்டு. பிரம்மா பிரளய காலத்துல இந்த கோவிலை சிருஷ்டி பண்றதுக்கு முன்னாடி வேதத்தெல்லாம் என்ன பண்ணாருன்னா அமிர்த வடிவத்துல அதுக்கான உபகரணங்களையும் சேர்த்து ஒரு கும்பத்துல அடைச்சு வச்சாராம். அது வந்து பிரளய காலத்துல வெள்ளத்தை அடிச்சுன்னு போச்சான். அப்ப சிவன் என்ன பண்றார், பரமேஸ்வரன் வந்து அம்பு விட்டு அந்த கும்பத்தோடைய மூக்கை உடைக்கிறார். மூக்குனா கலசம், கலசத்தோட உச்சி. அதை உடைக்கும் போது அந்த அமிர்தம் எல்லாம் சிந்தி என்ன ஆச்சான், அந்த அமிர்தம் சிந்திர்தான். இந்த அமிர்த துளிகள்ல இருந்து உருவான லிங்கம் தான் வந்து ஆதி கும்பேஸ்வரர்னு பேர். மற்றபடி இன்னொரு சுவாரஸ்ய வரலாறு உண்டு இந்த ஊருக்கு. இந்த ஊருக்கு என்னன்னா, பிருகு மகரிஷி ஒரு தடவை முனிவர்கள் தலைமையில பிருகுவ தலைமையில கொண்டு யாகம் பண்ணாள். அதுல எந்த தேவதை வந்து ஹவிசுக்கு தகுதியானவா அப்படின்றத வந்து பார்க்க போனாரா பிருகு மகரிஷி. அப்ப போகும்போது முதல்ல சத்தியலோகம் போறார். சத்தியலோகத்துல போய் பிரம்மா சரஸ்வதியோட இருந்து பார்த்துட்டு உனக்கு கோவிலே இல்லைன்ட்டார். இனிமே உனக்கு பூஜை கிடையாது, ஒண்ணுமே உனக்கு கோவிலே இல்லைன்னு சாபம் கொடுத்தார். இதுக்கு முன்னாடி சிவபெருமான்கிட்ட பொய் சொல்லி பிரம்மா மாட்டின்ற கதையும் உண்டு. உனக்கு கோவில் தாயம்பூ கிட்ட கேட்டு சாட்சி சொல்ல சொல்லி. அந்த இதுலயும் வந்து பிரம்மாக்கு கோவில் இல்லை.
ரெண்டாவது விஷயமா பிரம்மாக்கு வந்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பிரம்மாக்கு கோவில் இல்லாதது போக அடுத்தது இங்க போறார், கைலாச லோகத்துக்கு போறார். அங்க சிவனும் பார்வதியும் இருக்கு, அவரும் அவளை மதிக்கல, உன்னை வெறும் சிவலிங்கமா தான் பூஜை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு லிங்க ரூபத்துல நம்ம சேவிக்கிறோம், அதுக்கான வேற அர்த்தமும் இருக்கு சைவ சம்பிரதாயப்படி. அடுத்தது நேர வைகுந்த லோகம் வர்றார். வைகுந்த லோகம் வரும்போது பெருமாளும் தாயாரும் அப்படியே இருக்கார். பெருமாள் அப்படியே சயனத்துல இருக்கும்போது இப்பயும் கவனிக்கல. பிருகு மகரிஷி கோபம் மேலிட அகங்காரம் மேலிட என்ன தெரியுமா பண்றாரு, பெருமாளுடைய மார்புல போயிட்டு, அதுவும் கடினமான மார்பு, மகாலட்சுமி விரும்பி வாசம் பண்ணக்கூடிய மார்பு, அவரோட மார்பு ரொம்ப கடினமான மார்பு, அதுல எட்டி உதைக்கிறார் பகவான பிருகு மகரிஷி. அப்ப எப்படி நீ வந்து என்னை வந்து நீ கண்டுக்காம இருக்கலாம்னு கோபத்துல எட்டி உதைக்கிறானா. பிருகு மகரிஷி எட்டி உதைச்சதுக்கோசரம் என்ன பண்றார் பெருமாளானா மாறா அவர் மேல கோவப்படலையா, மகாலட்சுமி வாசம் பண்ற மார்பில் எட்டி உதைச்சவல கோவப்படலை அவர். உதைச்சவனால என்ன ஆச்சான், அவர் வந்து கோவப்படாம பிருகு என்னுடைய மார்பு அவ்வளவு வந்து கடினமா இருந்திருக்கும், உங்களுக்கு கால் வலிக்காதான்னு சொல்லிட்டு பகவான் மறைமுகமா லீலை பண்றார். அகங்காரங்கிற அரக்கனை அழிச்சு விட்டார். பிருகு மகரிஷியோட கால்ல இருந்த மூணாவது கண்ணை பிடுங்கி எரிஞ்சிட்டார் அவர். இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஆனா இவரு இருந்தாலும் கூட வந்து பண்ணதை எடுத்து what done damage done is done. அந்த இடத்துல என்ன பண்றாரு, மகாலட்சுமி தாயாரு கோவம். அவர் வந்து எப்படி நான் விரும்பக்கூடிய வட்சஸ்தலத்தை உங்களை எட்டி உதச்சார், உங்களை வந்து அவமானப்படுத்தும் போது நீங்க அப்படியே பேசாது இருந்துட்டாலே நான் போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நேரா கரவீரபுரம் இன்னைக்கு இருக்கிற கோலாப்பூருக்கு போயிட்டு அங்க இருக்கிற சகசிர தாமரையில தாயார் தவம் பண்றார். அதே சமயம் பெருமாள் என்ன பண்றாரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இறங்கி வந்து திருப்பதியில பத்மாவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பெருமாள் இறங்கி வர்றார் வேட ரூபத்துல. அதே சமயம் ஒரு இடம் கேட்டு வராக சுவாமி கிட்ட இடம் கேட்டு குபேரன் கிட்ட கடன் பட்டு அகோபிலம் போய் நரசிம்மரை சேவிச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படியே வந்து வகுளமாலிகாவுடைய பிள்ளையா அவர் இருந்துட்டு எல்லாமே பண்ணி பத்மாவதியை கல்யாணம் பண்ணிக்கிறார். இது ஒரு புறமா. அப்புறம் என்ன ஆகுது, பத்மாவதியை கல்யாணம் பண்ணிட்டோன்னே அவர் என்ன பண்றாரு, நேரா போய் திருமலையில இருக்கார், திருமலை திருச்சானூர்ல. இதுக்கப்புறம் கலகப்பிரியரான நாரத மகரிஷி அங்க வரார் திருப்பதிக்கு. பண்ணும்போது பத்மாவதி தாயார்கிட்ட சொல்லி கலகத்தை மூட்டி விட்டாரா. இப்ப பத்மாவதி தாயார் ஸ்ரீனிவாச பெருமாளை தேடிட்டே வரும்போது ஸ்ரீனிவாசர் என்ன தெரியுமா பண்றார், நேர பாதாள விமானம்னு பேரு, ஸ்ரீரங்கத்துல பிரணவாகார விமானத்தோட ஒரு பகுதியை எடுத்துட்டு நேரா அங்கேருந்து அப்படியே ஆகாச மார்க்கமா வந்து அப்படியே வந்து இறங்கி ஒரு பாதாளத்துக்குள்ள இறங்கி போய் உட்காந்துறாரு. அதனாலதான் பெருமாளுக்கு பேர் பாதாள ஸ்ரீனிவாசர்னு பேரு. பிறகு இன்னொரு விஷயமா தாயார் வந்து இவர் எங்க தேடியும் கிடைக்காம வருத்தப்பட்டு என்ன பண்றா, தவம் பண்றாராம். இப்ப பிருகு மகரிஷி தாயாரை வந்து பெருமாள்கிட்ட வந்து பிரிச்ச பாவத்துக்கு என்ன பண்ணணும், எட்டி உதச்ச பாவத்துக்கு பிராய்ச்சித்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் ஹேம மகரிஷியா பிறக்கிறார். ஹேம மகரிஷியோட பெண்ணாதான் தாயார் வந்து பிறக்கிறா, கோமளவல்லின்னு. கோமளவல்லி என்ன பண்றாரு, ஒரு நல்ல ஒரு மாசி மாசம் தை மாசம் வர மகர சங்கராந்தி அன்னைக்கு வந்து பெருமாள் வந்து தாயாரை கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த கோயில்ல தான் வந்து மகர சங்கராந்தி அன்னைக்கு இந்த கோவில ரொம்ப விசேஷம், பெருமாள் தாயாரை கல்யாணம் பண்ணின்றார். அது மட்டும் இல்லாம பெருமாளே தீபாவளி அன்னைக்கு தன்னுடைய பக்தருக்கு வந்து தர்ப்பணம் பண்ணினார். வாரிசு இல்லாத லட்சுமி நாராயண சுவாமின்னு இருந்தாராம். அவருக்கு என்ன பண்றாருன்னா, அவருக்கு யாருமே இல்லை, பெருமாள் மேல வந்து ரொம்ப பக்தியாம் அவருக்கு. அவருக்கு யாருமே இல்லாத ஒரு வாரிசு இல்லாத பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவர். அவர் என்ன ஆனார், திடீர்னு ஒரு நாள் போய் சேர்ந்து விட்டார். அப்ப அவருக்கு தர்ப்பணம் பண்ணி அவருக்கு நற்கதி அடைய யாருமே இல்லை. அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், பெருமாள் வந்து தர்ப்பிச்சாராம் அவருக்கோசரம் தீபாவளி நன்னாள் அன்னைக்கு. இன்னமும் கூட பெருமாள் வந்து அவருக்கு திதி கொடுக்குற நாளை நம்ம பார்க்குறோம். மறுநாள் இதை நடந்த மறுநாள் அன்னைக்கு காத்தால பார்த்தோன்னே பட்டர் வந்து திறந்து பார்க்கும்போது பெருமாளோட கையில எள்ளும் தர்ப்பையும் இருந்துதான். பார்த்தா லட்சுமி நாராயண சுவாமிக்கு திதி கொடுத்திருக்காரு இவர். அதனால வந்து இன்னமும் கூட சரி, அந்த பெருமாள் ஐப்பசி மாசம் துலா மாசத்துல வந்து இன்னமும் கூட அந்த லட்சுமி நாராயண சுவாமிங்கிற பக்தருக்கு பெருமாள் தானே தர்ப்பணம் பண்றவர். தர்ப்பணம் பண்ணுவார், கையில பவித்திரம் மாட்டிப்பார் பெருமாள். அது வந்து கண்கூடாது இன்னமும் நடக்கக்கூடிய விஷயம். இந்த கோவில திருமங்கை ஆழ்வார், குறிப்பாக திரு ஆறாவது ஆழ்வானுக்கு சித்திர வடிவத்துல தேர் பந்தத்துல பாசுரம் திருவேழு கூற்றிருக்கை அப்படின்னு ஒரு பாசுரத்தை சொல்லி அவரை மங்களாசாசனம் பண்ணது இன்னும் சிறப்பான விஷயம். கோவில்ல கல் தேர் ரதங்கள் பூட்டி இழுக்கும்படி ஒரு பக்கம் யானை ஒரு பக்கம் குதிரை இருக்கும்படி வந்து பிராகாரம் அமைஞ்சது ரொம்ப விசேஷம் இந்த கோவில்ல. இந்த கோவில்ல கிணற்றடி ராமர் சன்னதி, வேணுகோபாலன் சன்னதி, தேசிகன் சன்னதி, பாதாள ஸ்ரீனிவாசர் சன்னதி ரொம்ப முக்கியமானது. பெருமாள் 30 முக்கோடி தேவர்கள் சூழ பூமாதேவி இருக்கா. தாயார் வந்து தனி சன்னதி நாச்சியார், படித்தாண்டா பத்தினி கோமலவல்லி தாயார். விமானம் ஹேமாகிருதி விமானம். அது போக வந்து என்ன விசேஷம்னா பொற்றாமரை குளம்னு பேரு. தாயார் புஷ்கரணி வந்து பொற்றாமரை குளம்னு பேரு, பொற்றாமரை சரஸ்னு பேரு. குடமுருட்டி அரசலாறு, இதெல்லாம் தான் அந்த கோவிலோட தீர்த்தம். விசேஷ கஷேத்திர பாஸ்கர கஷேத்திர கும்பகோணம்னு பேரு. சாரங்கபாணியா எம்பெருமான் இருக்கார். அப்ப ஆராவமுதன் அபயப்பிராமிருதன் அப்படின்றதெல்லாம் அவருடைய விசேஷ திருநாமங்கள்.
புள்ளின்வாய் கிண்டானைன்னு அந்த பாசுரம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொரு விஷுவலும் எங்கள் கண் எதிர்க்க கொண்டு வந்துட்டே Varun Srivatsan. இன்னைக்கு திருக்குடந்தை திவ்ய தேசத்தை பற்றி எத்தனை சிறப்பு விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுட்டோம். குறிப்பாக அந்த பாதாள ஸ்ரீனிவாசருடைய சரித்திரம் அதி அற்புதமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் இதை மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் மூலியமாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக என்ன பாசுரம், எந்த திவ்யதேசம், என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ற ஆர்வம் எங்களுக்குள்ள தினம் நீங்கள் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கீள். Thank you very much on behalf of Katha Viruksha for that. Viewers and audience, இன்னியுடைய திவ்யதேச வைபவம் ரொம்ப விசேஷமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிடுத்து. திருக்குடந்தை அரவாமுத பெருமாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நம்ம எல்லாரோட இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நாளைக்கு எந்த பாசுரம், எந்த திவ்ய தேச பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு பாசுரத்தில் என்ன சொல்லியிருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் Margazhi Malar is going to be kids special. எந்த குழந்தைகள்லாம் பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்க போறா அதை பார்க்கணும்னா எல்லாரும் காத்துருங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.